இது முக்கியமாக நைட் கடை என்ன பத்துக்கு ஒன்பது கொடுக்கலாம்.
மசாலா சாய்.
ம் வாழ்த்துக்கிறேன் அண்ணா.
முட்டை கோப்பி தெரியுமா?
சூடாக சாப்பிடலாம், இது வந்து உரைப்பா சாப்பிடலாம். நைட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் கட்டாயம் திருப்பி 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 வந்து கொண்டே இருப்பீங்க.
ஏலக்காய், கராம்பு, கருவா, இந்த மோட்டோ அதில் இதெல்லாம் ஒன்றுமே பாவிச்சது இல்லை. இதுல இந்த பாவுக்குள்ளேயே உனக்கு அந்த வியூ வந்து தெரியுது.
நைட் டைம்ல வந்து டீ குடிக்கிறது ஒரு வித்தியாசமான ஃபீல். குழங்கு பொரியல் உண்மையா ஓனருக்கு செய்து கொடுப்பீங்களா? இதுல வந்து அந்த எண்ணெய் தன்மையில் எங்களுக்காக தான் இந்த கடை. நீங்களும் இதுல உங்களோட விளம்பரத்தை போடலாம். ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் உங்கள் துவா. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கடா, எங்கட ஸ்பொட்டுன்ற ஒரு கடை ஒன்று திறந்துருக்குறாங்க. அந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் மானிப்பாயில் மானிப்பாய் மருதடிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு தான் இருக்குது இந்த கடை. இந்த கடைக்கு போய் கடையில் என்ன மாதிரி ஃபுட்டுகள் எல்லாம் இருக்குன்றதை வீடியோட பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம் மேடம். வணக்கம் வணக்கம்.
அண்ணா என்ன பேர்?
என் பேர் ரிஷிவர்மன்.
ரிஷிக் அண்ணா.
ஆ நன்றிடா, நன்றி.
வாழ்த்துக்கள் அண்ணா. புதுசாக கடை ஒன்று திறந்துருக்கீங்க. கடையின் பேர்
இந்த கடைக்கு பேர் எங்கட ஸ்பாட்.
எங்கட ஸ்பாட்.
உங்களோட ஸ்பாட் தான்.
ஆ அப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்காக திறந்த ஒரு கடை என்று தெரியுது பேர்லேயே.
அதான் அதான் அதான்.
சரி, அப்படி என்ன கடையில் கொடுக்குறீங்க?
இங்கே ஸ்பெஷலாக வந்து மசாலா சாய்ன்னு சொல்லி, சாய்னா டீயோட ஒரு வகை ஒன்று தான். இந்தியாவிலேருந்து வந்த ஒரு இது ஒன்று தான் சாய், மசாலா சாய்.
மசாலா சாய்.
மசாலா சாய்
அப்போ அதுக்கு முதல் நாங்கள் கடையில் ஒருக்கா பார்ப்போம். மேலே காட்டுங்க ஒருக்கா.
கடையாக இருக்கணும்.
இயற்கை முறையில தான் செய்திருக்கிறீங்க நான் கடையை.
ஆமாடா, இது ஃபுல்லாகவே ஒரு ரீயூசபிள் மெட்டீரியலில் செஞ்ச கடை. அதாவது இதில் பாவிச்ச எல்லாமே வந்து பழைய சாமான்களை வச்சு கொஞ்சம் இனோவேட்டிவான வேலை செஞ்சிருக்கு.
ஆமாம், இந்த கயிறு மற்றது இந்த
அது கயிறுகள், அதுகள், இந்த மரம் எல்லாமே ஒன்றும் புது மரம் இல்லை, எல்லாம் பழைய மரங்களை வச்சு ஒரு இனோவேட்டிவாக.
பழைய மரங்கள்.
உங்களுக்கு தெரியுமா, நாச்சார வீடுன்னு சொல்லித்தான் முந்தி இருந்தது எங்களை தமிழ் கலாச்சாரத்தில்.
ஓ ஆமாம்,
அப்போ அந்த நாச்சார வீடு அமைப்பில் செஞ்ச ஒரு கடை உண்டு. இப்போ எல்லாம் மருவி போகுது நாச்சார் வீடு பேட்டர்ன்.
நாச்சார் வீட்டு பெட்டெல்லாம் செய்திருக்கிறீங்க.
அதில் அந்த நாச்சார் வீடு அமைப்பு தான்.
ஆ இந்த லைட்டு கூடி அந்த பெட்டெல்லாம் செய்து.
ஆமாடா ஆமாடா. அதுவும் எங்கட பழைய அந்த குமுள் பல்பு, அதுக்கு வேற தெரியும் தானே, மா வை மா வைக்கிற பெட்டி, அது இதுகளை வச்சு நீத்து பெட்டி நீத்து பெட்டி அதெல்லாம் மேலே ஃபுல்லாக கிடுகு போலதான்டா அதில் வச்சு வேற லெவலில் இருக்கு.
ஓ பட்டியா, நீதிப்பட்டி நீதிப்பட்டி மேலே ஓடு என்ன நல்லா குளுமையா இருக்கும். இரவுல பார்க்க சூப்பரா இருக்கு நான் கடை.
மற்ற அதோட வந்து கதிர மேசைண்டில் முந்தி நாங்கள் பாவிக்கிறது இந்த வாங்கல் தான்.
ஓ இந்த கட்டில் அதாவது
கட்டில் வாங்கல்னு சொல்றது. இப்போ இந்த கட்டில்னு வந்தது வா இருப்போம்
நம்மள இருந்துக்கா இப்போ
இருந்தா இப்போ இந்த இப்படி வாங்கல இருந்து கொண்டு குடிக்கக்குள்ள ஒரு ஆள் ஆத்தல் ஒன்று தானே, எப்படி இருந்து ஏச்சு கொண்டு இருக்கிறதா.
இந்த கட்டிலாம் இப்படி இருந்து கொண்டு. ஆ ரைட் ரைட் ரைட். ஆ
அதுக்கு தான் இது மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி செஞ்சது.
நல்லா இருக்கு இந்த அமைப்புல காட்டுங்க சுத்தி எல்லாமே அந்த என்னன்னு சொல்றோம், அந்த பழங்காலத்து நினைவுகளை மீட்டரு மீட்டு தரக்கூடிய மாதிரி தானே.
ம்
இது முராசா அண்ணா இதுல கிடக்கு.
இல்லடா, இது வந்து கிரமர் ஃபோன்னு சொல்றது. வா ஒன்று ஒன்றா சொல்லுங்க.
இது என்ன இது என்ன சாமான்?
இது வந்து கிரமர் ஃபோன். இந்த முந்தி இருந்தது.
ஆ
இதுல சிடி கூட பாரு, இது இதான் இதுக்கு போடுற சிடி.
ஆ இது சீடியா? ஆ நான் வடிவிக்கிறதா கிடக்கு.
ஓ ஓ இல்ல இல்ல, இந்த சிடியில இந்த இதுல இருக்கிற அந்த முள்ளு கம்பி வந்து அது ஓடைக்குள்ள இது பாட்டு பாடுறது.
ஆ இதை இப்படியே விட்டுட்டு அந்த அந்த காலத்துல முரசு டிவில இது அடிக்கடி பார்க்கலாம் வேணாம்.
ஓ மற்ற இது மற்ற இது எல்லாமே பழைய மேசைகள் அதெல்லாம் வச்சு செஞ்ச அமைப்பு தான் ஃபுல்லாலுமே. ஆனால் இதில் வந்து நாங்கள் டெக்னாலஜி ஆட் பண்ணியிருக்கிறோம்.
ஆ ஓகே
என்னதான் இருந்தாலும் மெனு, நாங்கள் பில்லிங் சிஸ்டம்ஸ், ச இது ரோல்ஸ் கூட நாங்கள் எண்ணெயில் பொரிக்கிறது இல்லை, எல்லாமே ஏர் ஃப்ரையர்லாம் பொரிக்கிறது.
ஆ ஓகே
எண்ணெய் பாவிக்காமல் ஏர் ஃப்ரையரில் பொரிக்கிற ரோல்ஸ்.
ஆ ஓகே.
அது பாவிக்கிற கப் எல்லாமே மண் கப். நீ இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்பீங்க தானே அப்போக்குள்ள?
ஆ இந்த இதுலயே கிடக்கு நார்மலா.
ஆ ரைட் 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 பாவிக்கிறதுல மண் கப்.
இது என்னண்ணா இதுல நார்மலா ரெண்டு மூணு இதுகள் போட்டு கிடக்குது, என்ன இது?
ம் இது வந்து என்னண்டாடா இப்படி இப்போ நாங்கள் தொடங்கின மாதிரி இப்போ கன பேர் எங்கன மாதிரி ஜெனரேஷன்ஸ், யங் ஜெனரேஷன் எல்லாருமே தனித்தனியாக சுய தொழில் முயற்சி செய்கிறாங்க. இது அவங்களுக்கான சுவர்.
ஆ ஓகே
இப்போ வந்து இதில் வந்து நீங்கள் உங்களோட உங்களோட இப்போ நீங்கள் செய்கிற உங்களோட பர்சனல் பிஸ்னஸை பற்றியோ அதை பற்றியோ உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் இதில் நீங்கள் போடலாம். ஒரு ஒரு மாதத்துக்கு இப்போ ஒரு சின்ன அமௌண்ட் தான், பெரிய அமௌண்ட்லாம் நாங்கள் எடுக்க போகிறது இல்லை.
ஆ ஓகே ஓகே. ஆ அமௌண்ட்டை நாங்கள் சொல்ல வேண்டாம், சரியா?
ஒரு சர்ப்ரைஸ் வாங்க, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான்.
அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும். உங்களோட நம்பரை போட்டு விட்றேன், எதுண்டாலும் அன்னையோட தொடர்பு கொள்ளுங்க.
என்ன நம்பரை போடுங்க. ரைட்,
இப்போ நாங்களும் சுயதொழில் வச்சுக்கிறோம் அண்ணா. இப்போ எங்கண்ட சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் இருக்குது, மற்றது எங்களுக்கு கடை இருக்குது, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, அப்படி பலதரப்பட்ட இதுகளும் நாங்களும் செய்கிறோம்.
அதான் அதான். ஆ
அப்போ எங்கென்ன விளம்பரத்தையும் இதில் போடலாம் தானே?
ரைட் ரைட்டு, தாராளமா கட்டாயமா.
ரைட். அப்போ நான் உங்களோட பிறகு கதைக்கிறேன்.
அதான் அதான். இப்போ சிவராத்திரி சிவராத்திரி
இன்றைக்கு உண்மையாக சிவராத்திரி என்ன? சிவராத்திரி நானும் இரவு கோயிலுக்கு ஏறி தான் போக போறேன்னா, போகிறதுக்கு முதல்ல ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு போவோம்னா வந்தேன் நான்.
ரைட், ட்ரை பண்ணி பாருங்க அப்படி.
சரி, அதுக்கு முதல் இந்த கடை எத்தனை மணிக்கு ஓப்பன்?
இது வந்து பின்னேரம் நாலு மணியிலிருந்து இரவு பன்னெண்டு மணி வரையும் திறந்திருக்கும் நைட் கடை.
அப்போ நைட் கடை.
இது அது ம்
அப்போ மானிப்பாயிலையும் நைட் கடை வந்தாச்சு. இப்போ நாங்கள் நைட் கடைனாலே நார்மலாக யாழ்ப்பாணத்துக்கு தான் போகிறது.
யாழ்ப்பாணத்து ஒன்று. இது பன்னெண்டு மணி வரையும் இருக்கும். அது இந்த மாசத்துக்கு தான். மருதடி பிள்ளையாரோட திருவிழா வரப்போது. திருவிழா முடிஞ்ச கையிலிருந்து காலம நாலு மணி வரையும் இதை எக்ஸ்டெண்ட் பண்றோம். பின்னேரம் நாலு மணிலேருந்து காலம நாலு மணி வரையும்.
ஆ அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஒரு படம் பார்த்துட்டு வாரீங்க, இல்லைன்னா வெளி மாவட்டத்துல இருந்து ஒரு பஸ் பஸ்ஸில் வாரீங்களோ இல்லை கேஸில் வாரீங்களோ இல்லை என்ன தேவைக்கு வந்தாலும் சரி ஒருக்கா எட்டி பார்த்துட்டு போகலாம்.
ம் வந்தாலும் கடை இருக்கு, கடை இருக்கு.
ஏன்னா நைட் டைமில் வந்து டீ குடிக்கிறது ஒரு வித்தியாசமான ஃபீல், அது ஒரு ஃபீல்.
அது ஒரு ஃபீல் ஒன்று. மற்றபடி இந்த மழை நேரங்களில் கூட பாரு, இந்த நாச்சார் அமைப்புல மழை பெய்யக்குள்ள அந்த மழை சாரல்ல இருந்து ஏதோ டீ குடிக்கிற அது என்ன ஒரு வேற ஃபீல் ஒன்று வரும்.
இன்றைக்கும் மழை பெய்யுது தானே
இன்றைக்கோ சிவராத்திரி அன்றைக்கும் பெஞ்சிருக்கு மழை.
பெய்திருக்கு. இதுல என்ன சிவலிங்கம் வச்சுக்கோங்க சிவராத்திரி என்ன வழியான
சிவலிங்கம் சிவராத்திரின்றதால தான் இன்றைக்கு வேற சிவபெருமான நாங்கள் கொண்டு வந்து மயில வச்சிருக்கிறோம்.
எல்லாமே ஆண்டவன் செய்யலாம். என்ன அவன் இல்லாட்டி நாங்க இல்லை. ஏன்னா நாங்க என்னத்தை செய்தாலும் என்ன சிவபெருமான் எங்களுக்கு ஒரு அருள் ஒன்று தந்தா தானே.
அது சரிடா, அது சரி, அது சரி, அது சரி, அது சரி.
இன்றைக்கு சிவராத்திரி வந்து நான் வீடியோ எடுக்கிறேன், எப்போ போடுறோனோ தெரியல.
ஆ ரைட்டு
முடிஞ்சளவு இன்றைக்கே வீடியோ போட ட்ரை பண்ணுவேன்.
ரைட் ரைட்.
நானும் மாரி உண்ட மசாலா சாய் மற்ற ரோல்ஸ் ஐட்டங்கள் அதை தாண்டி வேறு என்னென்ன இருக்குண்ணா இந்த கணக்கு ஐட்டங்கள் கிடக்கு.
கணக்கு இருக்கு ரோல்ஸ். இந்த வாங்க காட்டுறேன் வா.
குடிக்கிறதுக்கு இருக்கு மசாலா சாய், ஏலக்காய் சாய், பால் கோப்பி, முட்டை கோப்பி தெரியுமா?
மசாலா சாய்
முந்தி அம்மா போட்டு தந்திருப்பா.
இல்லைண்ணே.
அப்படி
முட்டைனா முட்டை கோப்பின்னா முட்டையில போடுவீங்க.
கோப்பி முட்டையை வச்சு கோப்பி ஒன்று, முட்டை கோப்பி.
ஆ அப்போ இன்றைக்கு நாங்கள் ட்ரை பண்ணல, இந்த சிவராத்திரி தானே.
இன்றைக்கு என்ன சிவராத்திரின்றால எங்கட கடையிலையும் இன்றைக்கு ஒரு ஒரு மச்சமும் இல்லை. இன்றைக்கு சைவம் மட்டும்தான் கொடுக்குறோம்.
மச்சம் இல்லை, சைவம் மட்டும்தான். ஆ ஓகே.
முட்டை கோப்பின்னு கூட தெரிஞ்சிருக்கும், இப்போ பார்க்க எல்லாருக்கும் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ
வருத்தங்களுக்கு முந்தைய அம்மா அந்த முட்டை கோப்பி, மற்ற இஞ்சி பிளேன் டீ.
இஞ்சி பிளேண்டியா நோம்பலா?
ம் இது மாதிரி கடிக்கிறதுக்கு வந்து இருக்கு மரக்கறி ரோல்ஸ், சிக்கன் ரோல்ஸ், மீன் கட்லெட், வேற மிக்சர்.
ஆ மீனில் கட்டல. ஓகே.
மிக்சர் வந்து எப்படி டீயோட மிக்சர் சாப்பிட்றதுல ஒரு ஃபீலிங்ஸ் ஒன்று இருக்குது தானே, அது இப்போ எப்படி அது இருக்குதாண்டா.
அந்த எங்கென்ன பழங்காலத்து நினைவுகளை மீட்டெடுக்கக்கூடிய மாதிரி தான் ஃபுட்டும் தந்திருக்கீங்க.
ஓ ஃபுட்டும் அப்படித்தான்டா. மிக்சர், மரவள்ளி சிப்ஸ், அதோட ஸ்பொட் கேக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கேக் இருக்கு.
அது என்ன மிரக்கறியா மச்சம்?
அது அதுவும் மச்சமடா.
மச்சமா.
இன்றைக்கு இன்னொரு நாள் கட்டாயம் வாங்க, வந்து கட்டாயம்.
அப்ப நான் இன்னும் ஒரு நாள் வந்து கட்டாயம் அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன். இன்றைக்கு என்னென்ன மிரக்கறியில இருக்கோ, அதாவது டீ எல்லாமே மிரக்கறி தான், அது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ரைட். ஆ ம்
அதை தாண்டி அங்கால ஒரு போய் இடத்தை பார்ப்போம்.
சரி பாப்போம் பாப்போம்.
இங்கால என்ன ஓரளவு போதிய அளவு இடங்கள் கிடக்குன்னா
தாராளமாடா. இங்கால வந்து இல்லைங்க லைட்டு போட்டு
இங்கால போதிய அளவு இடங்கள் கிடக்கு. இதுல வந்து என்ன எதிர்காலத்துல கிடக்க சிஸ்டங்கள் வருமோ
தாராளம். எனக்கு ஃபியூச்சர் ஐடியா இருக்கு, நான் அதை இப்போ ரிவீல் பண்ணலை.
ரிவீல் பண்ணல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அதை நான் செய்யக்குள்ள நீங்கள் பாருங்க. இவர ஸ்மோக்கிங் ஏரியா இருக்குது, அது இப்போ கிரியேட் பண்ணியிருக்கு. நைட் கடை தானே.
ஆ அப்ப அவங்க வந்து தண்டவாட்டில் யூஸ் பண்ணிட்டு போகட்டும்.
நைட் நைட் கடைன்னா கட்டாயம் ஒரு ஸ்மோக்கிங் ஏரியா தேவை.
நைட் தானே என்ன? ஓ அது வந்து எத்தனை மணிக்கு பிறகு நான் இது ஜூஸ் பண்ணலாம்?
அதனால ஒரு சின்ன ஸ்மோக்கிங் ஏரியா உண்டு. இது ஒன்பது மணிக்கு பிறகு தான் ஸ்மோக்கிங் அலவுட்.
ஆ இல்லை.
அதுக்கு முதல்ல நான் ஃபேமிலி க்ரௌட் தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறேன்.
ஆ ஓகே. அப்போ நார்மலா எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி இந்த கடையை தெரிஞ்சு இது என்ன மாதிரி நான் நாங்கள் ஊஞ்சல இருந்த கொண்டு டீ குடிக்கலாமா இல்லை நார்மலா இதுக்குமே பேமெண்ட் வாங்கி?
படியன் மாடலுக்கு ஒன்பது மணி எல்லாருக்குமே எல்லா வயசும். வேற ஊஞ்சல் வா தாராளம். நீங்கள் இங்கே எங்கே இருந்து கொண்டும் டீ குடிக்கலாம், ஊஞ்சல் இருந்து கொண்டும் குடிக்கலாம், கடைக்குள்ளே இருந்து குடிக்கக்குள்ள ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும்.
ஆ ஓகே. ம்
இதுல இருந்து கடையை பார்த்தபடி இந்த ஆங்கிள் பாரு, இந்த கடையை, இந்த இந்த மரத்தோட
எதுவுமே நான் வீடியோக்கா சொல்லலைன்னா இந்த மரத்தை பார்த்து கொண்டு, இந்த கடையை பார்த்து கொண்டு, ரோட் சைட்டை பார்த்து கொண்டு டீ குடிக்க ஒரு வித்தியாசமாக இருக்கு உண்மையா.
அந்த மரத்தை ரைட்.
ஒரு ஒரு வித்தியாசம் அனுபவம். அதாவது ஒரு கப்புள்ஸா வாரம்டா இதுல அப்படியே ஜாலியா ஆடிக்கொண்டு என்ன உண்மையா நல்லா இருக்கு.
ஓ இப்போ பாரு, நீ இதுல இந்த பார்க்கக்குள்ளேயே உனக்கு அந்த வியூ வந்து தெரியுது. எங்கட பழைய நாச்சாரோட அமைப்புகள், அது லைட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் செட் பண்ணியிருக்கிறோம்.
ம்
அது மாதிரி இந்த மரத்தோட இந்த இதோட இருந்து பார்க்கக்குள்ள இது இதை பார்த்து கொண்டு குடிக்கையும் ஒரு நல்லா தான் இருக்கும். வேற எப்படியும் நாங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு இப்படி தான் போக போகுது. இந்த கிழமை ஏஆர் ரஹ்மான் வீக்குன்னா ஏஆர் ரஹ்மான் பாட்டு மட்டும். இந்த சிவராத்திரினாலும் சிவன் பாட்டு போய் கொண்டிருக்கு.
ஆ
அது மாதிரி இப்போ இப்போ யுவன் சங்கர் ராஜா வீக்குன்னா அந்த நாள் முழுக்க யுவன் சங்கர் ராஜா நைன்டிஸ் வீக்.
ஆ ஆ right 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 right.
ஒவ்வொரு ஒரு கிழமையும் ஒரு ஒரு வீக்காக மாறும்.
ஆ அப்ப அப்ப உங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இப்ப எங்கென்ன வீடியோ பாக்குறாங்களானே, இன்றைக்கியோ நாளைக்கு நான் இந்த வீடியோ போட்டுருவேன்.
அது கூட ம் ம் ஆ ஓ ஓகே
எங்கென்ன வீடியோ பாக்குறாங்கன்னா அடுத்த கிழமை என்ன பாட்டு போடுறது என்றதை எங்கன ஃபாலோவர்ஸ் சொல்லட்டுமா?
சொல்லட்டு, கெஸ் பண்ணட்டுங்க.
ஓகேயா?
இதில் உங்களோட ஃபாலோவர்ஸில் எத்தனை பேர், அதாவது கன பேர் யாரை சொல்லினமோ அவர்லேருந்து தொடங்குவோம்.
அதில் இருந்து தொடங்கும்.
ம்
அடுத்த கிழமை என்ன பாட்டு இங்கே போகுது, அதாவது போக போகுதுன்றதை
ஆட்ட பாட் யாரு கம்போசர்ட்ட பாட்டு வேணும்னு சொல்லுங்க. அந்த கிழமை முழுக்க அந்த கம்போசர்ட்ட பாட்டு தான் இதில் போகும்.
ஆட்டோ கமெண்ட்ஸ் கூட வருதோ அதை செய்வோம் என்ன?
அந்த கமெண்ட்ஸை போடுவோம். சரி, இது உனக்கா வேண்டிய ஒரு சின்ன அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வெளியேயும் வாங்கல் இருக்குடா.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. ம் வாங்கல் இருக்கு இருந்து.
அதே வாங்கல் செட்டப் தான். கதிரை மே கதிரை மேசைன்னு இல்லை, கதிரை மேசையை விட இப்படி ஒரு வாங்கல்ல இப்படி சப்பானி ஏட்டி கொண்டு இருந்தோண்டு
இது அந்த என்ன சொல்றது, இப்படி இருந்தோடனா சும்மா அந்த ஊர்கதைகள் உலக கதைகள் அப்படி கதைச்சு கொண்டு ஜாலியா இந்த நிலவை ரசிச்சு கொண்டு இருக்க ஒரு வித்தியாசமான ஃபீல் தான்.
ஊர் கதைகளோட கதைகளை காய்ச்சி கொண்டு இருக்கல. அதான்
சரி, நாங்கள் கதைக்க கதைக்காம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சரியா?
வா போய் சாப்பிடும். ம்
இப்போ என்னோடைய நீங்களும் இருங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
வா தாராளம் வாங்க. சரி சரி,
ஆனா நீங்க சொல்லாதீங்க, நான் சொல்றேன்.
நான் நீ பார்த்து.
எது இருந்தாலும் நல்லா இருந்தாலும் சரி கெட்ட இருந்தாலும் சரி உண்மையை தான் சொல்லுவேன்.
ஆனா உண்மையான கமெண்ட்ஸும் சொல்லணும், உண்மையான கமெண்ட்ஸும் சொல்லணும். நல்லா இருக்கு நல்லா இருக்கு, நல்லா இல்லைண்டா என்னத்தை நாங்க மெருகூட்டலாம்னு சொன்னீங்களா அது நாங்க மெருகூட்டலாம்.
அதான் உங்களையே இருக்க சொல்லுவேன். பிள்ளைன்னா நான் உங்களுக்கே சொல்லுவேன் தான்.
சரி சரி வாங்க, அப்ப இருந்து குடிச்சு பார்ப்போம்.
சரியானே? அப்போ இதுலயே ட்ரை பண்ணுவோமா?
ரைட்.
ஓகே. அப்போ நாங்கள் நாங்கள் ஃபுட் கொண்டு வந்து தந்தா பிறகு நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டுருங்க.
சரி
இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணினதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு அந்த நாள் எங்களுக்கு கொண்டு வந்து தந்தவர்.
சரி.
இன்றைக்கு என்ன ஆர்டர் பண்ணினாங்கன்னா இந்த எங்கட ஸ்பொட்டுண்ட ஸ்பெஷல் ஃபுட்டான மசாலா சாய். என்னண்ணா இப்போ உங்களுக்கு நீங்கள் மசாலா சாய் ஒன்று எடுத்துட்டீங்களானே?
ஆமாம், நான் ஒன்றும் ஓடா
இந்த நைட்டில் வந்து டீ குடிக்க கொடுத்து வைக்கணும். என்ன இந்த கடை திறந்தது யாருக்கு ஜூஸோ இல்லையோ, அதாவது டீ லவ்வர்ஸ் அதாவது மசாலா சாய் லவ்வர்ஸ் யாராவது இருப்பீங்கன்னா அவங்களுக்கு ஜூஸ்.
நல்லா இருக்கு.
நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதை தாண்டி என்ன ஆர்டர் பண்ணாங்க, இது என்னென்னா
இது வந்து பால் கோப்பி.
பால் கோப்பி.
பால் கோப்பி
அதை தாண்டி நாங்கள் சாப்பிட்றதுக்கு இவங்கண்ட ரோல்ஸும் பெட்டிஸும் ஆர்டர் பண்ணினாங்க. மற்றது டீயோட சாப்பிடுவோம்னு மரவள்ளிக்கிழங்கு என்ன மரவள்ளிக்கிழங்கு பொரியல் ஆர்டர் பண்ணினாங்க.
மறுபடியும்
இன்றைக்கு சிவராத்திரி என்னபடியால் நாங்கள் ஃபுல்லாகவே வெஜ்ஜில் தான் ஆர்டர் பண்ணினாங்க. என்ன நான்வெஜ் வந்து இன்னும் ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
கட்டாயம் கட்டாயம்.
ம்
எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன், பார்ப்போம். ஏலக்காய் ஜூஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஏலக்காய், கராம்பு, கருவா, மிளகு, இப்படி கணக்க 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 மூலிகைகள் சேர்த்தது தான் இது.
முன்னு உள்ளேயும் ஒரு இலைய ஒன்று கிடக்கு, துளசி இல்லையா?
உள்ள அது துளசி இல்லையடா. ம்
ஓகே. அப்படி எல்லா ஃப்ளேவரும் சேர்த்து தான் இந்த மசாலா சாய் ட்ரை பண்ணியிருக்கீங்க.
சேர்த்த ஒரு மசாலா இருக்கு.
இது இந்த ப்ரைஸ் என்னென்ன?
இது வந்துட்டா இருநூறுவா.
இருநூறுவா.
இருநூறு.
மசாலா சாய் வந்து இருநூறுவா. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் குடிச்சு பார்த்துட்டு எந்த தனிப்பட்ட விருப்பத்தை சொல்கிறேன், எப்படி இருந்தேன்னு.
கட்டாயம்.
பத்துக்கு எத்தனை கொடுக்கலாம்னு நான் குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா சூடாக தான் இருக்கேன். ஒரு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு ரெண்டு நிமிஷம் நாங்கள் வெயிட் பண்ணினாங்க. என்னதுக்காகனா இந்த ரோல்ஸ் எல்லாம் பாடுறதுக்கு.
ஆனால் அப்படி இருந் அப்படி இருந்தும் இந்த சூடா ஆறையிலே என் மண் சட்டியில் மண் சட்டியில்
மண் சட்டி இருக்குடா. நார்மலாக பேப்பர் கப்பில் குடிக்கிறதுக்கோ நார்மலாக கப்பில் குடிக்கிறது மண் சட்டியில் குடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுதான் கரெக்டாக வித்தியாசம்.
டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசப்படும். உண்மையாகும், உண்மைதான்.
உண்மை உண்மை உண்மை. வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ வந்து கிழங்கு பொரியல் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த கிழங்கு பொரியல் கடையான் கிழங்கு பொரியலா என்ன?
இல்லைடா, இது வந்து ஹோம் மேட். என் என் ஃப்ரெண்டோட அம்மா ஒரு ஆள் அவையோட வீட்டு செய்கிறவா. இப்போ அவாட பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம்ட்டு ஒரு மாதிரி டீயோட சாப்பிட நல்லா இருக்கும்ன்றதுக்காண்டியும் இதை நான் இது பண்ணேன். இது வீட்டை செஞ்சது.
உண்மையாக தானே சொல்கிறீங்க?
அஜினமோட்டோ அது இதெல்லாம் ஒன்றுமே பாவிச்சது இல்லை.
உண்மையா நல்லா இருக்கு. அதாவது அந்த தூள் மிக்சிங் மிக்சிங் வந்து குட். உண்மையாக நல்லா இருக்குண்ணா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் எல்லாரும் டெய்லி சாப்பிடுவீங்க.
இன்னைக்கு டெய்லி சாப்பிட்றது தானே.
ம் இது என்ன ப்ரைஸ்?
நூறுரூவாடா
நூறுரூவா. அதாவது ஒரு போர்ஷன் வந்து நூறுரூவாய்க்கு தராங்க. நான் டீ குடிக்க வாரேனோ இல்லையோ, வாங்க குழங்கு பொரியல் உண்மையா ம் ஃபுல்லாக நானே சாப்பிட்றேன், உங்களுக்கு வேண்டாமா?
சாப்பிட்றது.
டெய்லி நீங்கள் சாப்பிட்றீங்களா தானே?
ஆமாம் சே
நான் சாப்பிட்ட பிள்ளை இல்லை தானே? ம் நல்லா இருக்கும். அந்த தூள் இங்கே வாங்க, இந்த கையிலே வேறுங்க எவ்வளோ இது இருக்குன்னு.
ஆ
ம் அப்படி ஒரு நல்லா இருக்கு. நான் சும்மா வீடியோக்காக சொல்லல, அண்ணன் பக்கத்தில் நிற்கிறார், ஓனர் பக்கத்தில் நிற்கிறார், சரியில்லை என்றக்காக சொல்லல. எதுனாலும் நான் சரியோ புள்ளையோ சொல்ல சொல்லி அண்ணன் சொல்லியிருக்கிறேன். புள்ளையன்னா நான் நேராக உங்களுக்கே சொல்லுவேன். அடுத்ததாக ரோல்ஸ் சாப்பிடுவோமா பேட்டிஸ் சாப்பிடுவோம்?
ரோல் சாப்பிட முதல் திருப்பி ஒருக்கா மசாலா சாய் ஒரு ரூபாய் குடிச்சிட்டு ரோல்ஸை சாப்பிடும்.
அப்படியா? ரைட். சூட்டோட குடிச்சா தான் நல்ல மேடம். ஆற விட்டா
இல்லைடா.
ஒரு இளம் சூட்டா நல்லா இருக்கு.
சரி, ரோல்ஸ்
அந்த வடிவேல் ஆதவன் படத்துல ஜிகிர்தண்டா தூவந்த மாதிரி தான் அந்த அந்த குட்டி பானை, குட்டி பானையோட வித்தியாசமான அனுபவம்.
வேறு
இப்படி அனுபவம் எல்லாம் உங்களுக்கு வேணுமெண்டா மேனிப்பேல தான் இருக்கு இந்த பக்கத்துல. எங்கெந்த வியூவர்ஸ் வந்து கூட இந்த ஏரியாக்காரங்கள் தான். அதனால ஓடி வாங்க, மிஸ் பண்ணிடாங்க. இரவுல வந்து மசாலா சாய் குடிச்சு பார்க்கணுமெண்டா இங்கே வரலாம். இது முக்கியமாக நைட் கடை, என்ன நைட் கடை.
நைட்
அப்போ ரோல்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கவா இல்லை பேட்டிஸா? எது ரெண்டையும் சாப்பிடுவோம்.
ரெண்டு ரெண்டையும் சாப்பிட தானே வேணும். இப்போ
ஃபர்ஸ்ட்டாக வந்து ரோல்ஸ்ல இருந்தே போவோம்.
ஓனருக்கு செய்து கொடுப்பீங்களா?
செய்யறோம்.
அப்போ ஓர்டர் ஏதாவது வேணுமெண்டா கூடி இப்போ தொகையாக ஆர்டர் பண்ணினா நூறுக்கு மேலே
முன்கூட்டியே அதான் முன் இன்னொரு முன்கூட்டியே ஒரு ஆர்டர் சொன்னீங்கன்னா கால் பண்ணி எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ஒரு ரெண்டு நாளைக்கு முதலே அன்னிட்ட சொன்னீங்கன்னா, ரெண்டு நாள் காணும் தானே, ஒரு நாள் காணும்.
ஒரு நாள் காணும்.
ஆ ஒரு நாளைக்கு முதலே நீங்கள் சொல்லுவீங்களா அண்ணன் இந்த நம்பர், அதாவது இந்த கடை நான் எங்கென்ன ஸ்பாட்டுன்ற நம்பர் வந்து நான் கீழே போட்டு விட்றேன். உங்களுக்கு ஏதாவது ரோல்ஸ் ஆர்டர் வேணுமென்றாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நான் வாங்கின ரோல்ஸை சாப்பிட்டு பார்த்தேன்னா எனக்கு நல்லா இருந்தது, அடுத்த ரோலையும் சாப்பிடுவேன், எத்தனை ரோலையும் சாப்பிடலாம். ஆனால் நான் ஒன்றை நோட் பண்ணி நான் சாப்பிடக்க இதில் வந்து அந்த எண்ணெய் தன்மையில் இருந்து வாங்க எப்படி புளிஞ்சா கூடி எண்ணெய் வேலை இல்லை
என்ன வராது ரெண்டாவது எண்ணெயில் பொறிக்கலையடா. இல்லை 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 இது ஏர் ஃப்ரையரில் மைக்ரோவேவ் ஏர் ஃப்ரையரில் பொரிச்சது.
எண்ணெய் வழி
ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காண்டி எண்ணெய் யூஸ் பண்ணாமல் ஏர் ஃப்ரையரில் இதில் இருக்கிற இதில்
எனக்கு எனக்கு வந்ததுன்னா நார்மலாக எப்போ எண்ணெய் இருந்தால் கூடி தலையை சுத்துற மாதிரி இருக்கும். அப்படி சில ஆட்களுக்கும் இருக்கலாம் தானே. இதுவும் வந்து எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்ற ஆட்களுக்கு ரொம்ப ரொம்ப விரும்பி வருவாங்க. இதே மாதிரியே எப்பவுமே கொடுக்கணுமா?
அது கட்டாயம்.
கூல் சுரேஷ் மாதிரி காய்க்கிறீங்க.
ஆ ஓமாடா புதுசு மாதிரி உண்மைதான்.
கூல் சுரேஷ் மாதிரி காய்க்கிறீங்க.
நான் இப்போ யோசிச்சேன் அதாவது இது ஆடிட போகுது. ட்ரை பண்ணி பார்ப்போமா? உங்களோட பால் கோப்பி என்ன
ஆறி இருக்குன்ற பால் கோப்பி
பால் கோப்பி ட்ரை பண்ணி பார்க்க போனேன். இது என்ன ப்ரைஸ்?
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. கொஞ்சம் ஆடிட்டு அதான் பறக்க பறக்க போகுது. என்ன மாதிரி இந்த தப்பை நீங்கள் செய்கிறாங்க. எதுண்டாலுமே முதல் டீகளை குடிச்சு போட்டு இதுகளை சாப்பிடுங்க.
குடிச்சிடுங்க.
ஏன்னா சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கணும்னு வேங்க. நான் ரெண்டாவது சாப்பிட்டபடியால தான் இது கொஞ்சம் ஆறிட்டு. ரைட், ஒன்று முடிஞ்சு அடுத்தது. ம் இதில் வந்து அந்த ஃப்ளேவர் தெரியுது, வித்தியாசமாக தெரியுது. இது நார்மலாகவே நாங்கள் பொடி வழியில் குடிக்கிறது தானே. இது வந்து வித்தியாசமாக நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். கிராம்பு ஏலம் அப்படி பலதரப்பட்ட மூலிகையில்
கருவா, மிளகு, சீரகம்.
ஃபுல்லாகவே குடிச்சிட்டேன். இது வந்து ப்ரைஸுக்கு எப்படி என்றால் ப்ரைஸுக்கு வந்து கொடுக்கலாம். என்னடா இப்படி ஒரு நல்ல விஷயத்தை அவங்க லோ ப்ரைஸ் லோ ப்ரைஸ்லாம் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி இதுக்கு நான் அடிமை. இது ஃபுல்லாக சாப்பிட்றது தானே போதும்.
கேமராமேனுக்கு பை
கேமராமேனுக்கு தேவையில்லாது.
அவ்வளோ டேஸ்ட்.
ஒரு போர்ஷன் வந்து நூறுரூவா தான். என்ன நூறுரூவா போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு போர்ஷன் வாங்கி தரலாம். ம் இந்த கடையில ஸ்பெஷல்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இது இருக்கு. உண்மையா இதுக்கு நான் பத்துக்கு எத்தனை கொடுப்பேன்டா, பத்துக்கு ஒரு ஒன்பது கொடுக்கலாம். சரியா? பத்துக்கு ஒன்பது கொடுக்கலாம். இதுக்கு வந்து பத்துக்கு எட்டு கொடுப்பேன். இதுக்கும் பத்துக்கு ஒன்பதே கொடுப்பேன். ஏன்னா அப்படி ஒரு நல்லா இருக்கு. இப்போ இது வந்து சூடாக சாப்பிடலாம், இது வந்து உரைப்பாக சாப்பிடலாம். அப்படி உங்களுக்கு என்னென்ன ஃபீல் வேணுமோ அதெல்லாமே இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அவனை பெட்டிஸ் என்னால் சாப்பிட இயலாது, ஏன்னா வயிற்றுக்கு இடம். ரோல்ஸை சாப்பிட்டாலே நீங்கள் சொல்லிக்கலாம், ரோல்ஸை சாப்பிடாம பெட்டிஸ். இது வந்து எங்கண்ட ஜது, அதாவது டூ கே சுலோன் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ற ஒரு குட்டி ரிவ்யூ அவரையும் வச்சு எடுப்போம். ஏன்னா அவரும் ஃபுட் ரிவ்யூ சொல்கிறவர் தானே, அவரை வச்சு எடுப்போம். டூ கே சுலோன் நீங்கள் சாப்பிடுங்க. ஓகேண்ணா, நல்லா இருக்குது.
ஓகேடா,
நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன். சரி, எங்கன ஃப்ளோவர்ஸ் வெறுவினம் அவைக்கும் இதே மாதிரி டேஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னா ஓகே.
எப்பயும் இதே டேஸ்ட் தான்.
எப்போவுமே இதே டேஸ்ட் நம்பி வாங்க. எங்கண்ட ஸ்போர்ட் எங்களுக்காக தான் இந்த கடை. நீங்கள் இல்லாமல் அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, எங்களுக்கு தாரமாய் உங்களுக்கும் கொடுங்க. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவு ஒருக்கா நைட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா, நாலு மணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல் வராது. நைட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் கட்டாயம் திருப்பி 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 வந்து கொண்டே இருப்பீங்க. ஏன்னா அப்படி ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சிட்டு உங்களுக்கும் கிடைக்கும். இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைண்டா உங்கள் துவா யூடியூப்புக்கு அண்ணா சொல்லிவிடுங்க, அந்த சப்போர்ட்டை கொடுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி விடுறேன், கிளிக் பண்ணி விடுங்க.
கிளிக் பண்ணி எங்கண்ட டிக்டாக்குக்கும் உங்கள்ட முடிஞ்ச அளவு சப்போர்ட்டை தாங்க. அதுக்கு வந்து நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க, இன்னுமே மேலே மேலே தாங்க.
கட்டாயம்.
இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் போட ஹெல்ப்பாக இருக்கும். இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் துவா. ஓகே, பாய் அண்ணா மகா, பாய்.